ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொன்னதை செஞ்ச சின்ன பையங்க, பத்தொம்போது வயசு பையன் bumrah ஓவரில் பிரித்து மேய்ஞ்சிருக்கான் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இவர் வந்து முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் வந்து இந்தியாவுக்கும் இந்த பிரைம் மினிஸ்டர் லெவன் அன்னைக்கும் இடையான ஒரு மேட்ச் வந்து நடந்துச்சு. அந்த சமயத்திலே பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து சொன்னார், அதாவது வந்து bumrah மட்டும் என் கையில் சிக்கினார்னா அவ்வளோதான், நான்லாம் வந்து செஞ்சு விட்ருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். சின்ன பையன் பத்தொம்பது வயசு ஆகுது, ஒரு ஆர்வ கோளாறுல வந்து சொல்கிறாரு போல் அப்படின்னு வந்து பார்த்தா சொன்னதை வந்து செய்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அணியில் வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. ஆஸ்திரேலியா அணியில் வந்து மெக் சீவனே தான் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தார். பட் அவர் சொதப்பின காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு மாற்றம் வந்து sam konstas இவரை வந்து உள்ளே வந்து கொண்டு வந்தாங்க. ரொம்ப கம்மியான வயசு, பத்தொம்பது வயசு. அதாவது ஆஸ்திரேலியா அணிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேட் கம்மின்ஸ் வந்து ஒரு பத்தொம்பது வயசில் வந்து டெபியூட் வந்து பண்ணார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து sam konstas தான் வந்து ரொம்ப கம்மியான வயசில் ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து டெபியூட் வந்து பண்ணியிருக்காரு. டெபியூட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டு வந்து அசத்திருக்காரு. அதுவும் வந்து bumrah ஓவரில் வந்து மனுஷன் படாத பாடு படுத்துறாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். bumrah ஓவரில் வந்து ரெண்டு சிக்ஸர்கள் வந்து பறக்க விட்டுருக்காரு. ஜென்ரலாகவே வந்து bumrah ஓவரில் அவ்வளோ ஈஸியாக வந்து அடிக்கவே முடியாது. ஆனால் இவர் வந்து சர்வசாதாரணமாக வந்து அடிக்கிறாரு. அதேமாதிரி ரிவர்ஸ் ஸ்வீப் ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா bumrah ஓவரில் வந்து அடிக்கிறாரு. ரெண்டு முறை வந்து bumrah வந்து பிரித்து எடுத்துட்டார். ஒரு முறை பார்த்தீங்கன்னா bumrah ஓவரில் பதினாலு ரன் வந்து அடித்தார். ஒரு முறை bumrah ஓவரில் பதினெட்டு ரன் வந்து அடித்தார். அதே மாதிரி bumrahவுக்கு அகைன்ஸ்டாக இது வரைக்குமே ரெண்டு சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருக்காரு. bumrahவுக்கு அகைன்ஸ்டாக டெஸ்ட் cricket இல் சிக்ஸ் அடிக்கிறதே வந்து கஷ்டம், அதில் ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறது கஷ்டம், அதுவும் வந்து ரிவர்ஸ் ஸ்வீப் ஷாட்டில் சிக்ஸ் அடிக்கிறது அதை விட கஷ்டம். பட் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பத்தொம்போது வயசு வயசு பையன் வந்து பண்ணியிருக்காருங்க. சொன்னபடியே பார்த்தீங்க அப்படின்னா bumrah ஓவரில் வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. நம்ம இந்திய அணிக்கு வந்து jaiswal எப்படி துரு துருன்னு பயங்கரமாக வந்து கலாச்சி தள்ளுவார் எல்லாரையுமே, அந்த மாதிரி பயமே இல்லாமல் virat kohli வம்புழுக்கிறாரு, bumrah ஓவரில் அசால்ட்டாக வந்து அடிக்கிறாரு. டிபியூட் மேட்ச்லேயே வந்து இந்த அளவுக்கு வந்து பிரித்து எடுத்திருக்காரு. இப்போ இது வரைக்குமே வந்து bumrah ஓவரில் சிக்ஸ் அடித்த வீரர்கள்னு பார்க்குறப்ப ரொம்ப கம்மி தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எடுத்துக்கிட்டோன்னா ஏபி டிவில்லியர்ஸ் வந்து அடித்தார். அவரை தொடர்ந்து அடில் ரஷீத் அப்படிங்கிற பிளேயர் வந்து அடித்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா மொயின் அலி அடித்தார். பட்லர் ஒரே ஒரு பிளேயர் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ் வந்து bumrahவுக்கு அகேன்ஸ்டாக வந்து அடிச்சிருப்பார். பட்லரை தாண்டி யாருமே இது வரைக்கும் cricket ஹிஸ்ட்ரியில் டெஸ்ட்டில் bumrah ஓவரில் சிக்ஸ் அடித்ததே வந்து கிடையாது. அதுக்கப்புறம் நாதன் லயன் வந்து அடித்தார். கேமரான் கிரீன் வந்து கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அடித்தார். அந்த சமயத்தில் வந்து bumrah ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும்லாம் ஓரளவு நல்லா ஆனாலுமே bumrah ஃபார்மோட உச்சக்கட்டத்தில் இருக்கிறது எப்போ அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான். அப்போ வந்து bumrah வந்து உச்சக்கட்ட ஃபார்மில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து பயங்கரமாக வந்து ரெண்டு சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காரு. ஒரு ஓவர் பதினாலு ரன்னு, ஒரு ஓவர் பதினெட்டு ரன்னு. சிக்ஸ் அடித்ததோட மட்டும்லாம் வந்து நிப்பாட்டலை, டெஸ்ட் cricket டை வேறு மாதிரி வந்து ஹேண்டில் பண்ணுறாரு. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு பந்தில் பார்த்தீங்கன்னா அரை சதம் வந்து அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஓப்பனர் வந்து நிச்சயமாக ஆஸ்திரேலியா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் இந்தளவுக்கு இவர் பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிறத யாருமே வந்து கெஸ் பண்ண கூட இல்லை. ஏன்னா வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. இது வரைக்குமே ஆறு ஃபோர் அடிச்சிருக்காரு, ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருவார். jaiswalலாம் தாண்டி வேறு லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து இவர் வந்து கொடுத்துட்ருக்காரு. சொன்னதை செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.